Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, அந்த காலம் என்னோடய மாமியார் வீட்டில் இட்லி மாவு இல்லாட்டி சட்டுன்னு ஒரு தோசை சும்மா டேஸ்டி அட்டாசமாக செய்வாங்க. அந்த தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கா கப்பு ரவை அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கரண்டி தயிர் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு உப்பும் தூள் உப்பு போட்டு நல்லா கலந்துக்கிருவோம். பாருங்கள், இந்த மைதா ரவை தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக கரைச்சாத்தே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கரைச்சி விட்றோம் பாருங்கள். இப்போ இந்த பதத்துக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குருவோம். இப்போ அது மூடி ஒரு அரை மணி நேரம் விட்டுருவோம். இப்போ இதுக்கு ஒரு சட்னி செஞ்சுக்கலாம். மிக்சர் சாரில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பொரியலை ஒரு ஸ்பூன், மூணு பச்சை மிளகாய், ரெண்டு வெள்ளைப்பூடு, உப்புக்கல் போட்டு நம்ம அரைச்சி ஒரு சட்னி கொண்டு வந்துட்டோம். இப்போ அதையும் தாளித்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மைதா இருக்கு இல்லையா, அது நல்லா கொஞ்சம் புளிச்சிருக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி அதையும் கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். மிளகு சீரகத்தை இடிகல்லில் வச்சு ஒரு தட்டு தட்டி போட்டுக்கலாம். நீங்கள் முழுசாக கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ அதில் கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமாக கம கமன்னு இருக்கும். இப்போ தோசைக்கல்லை காய வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தோசையை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டை ஒட்டையாக இருக்கும். நல்லா தண்ணி நிறையா கரைச்சாத்தான் இந்த மாதிரி வரும். நல்லா முருகலாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது வேகவும் நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போ பிரட்டி போட்டு அதுவுமே இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதை அந்த தோசையை எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. இப்போ அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த தோசை சாப்பிடையில் அந்த பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு, சீரகம் எல்லாமே, வெங்காயம் எல்லாமே நம்ம வாயில் பல்லில் கடிபடையில் அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டாசமாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம்.
நம்ம இட்லி மாவு தோசை காட்டிலும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்றைக்கோ ஒரு நாளைக்கு மாவு இல்லாத அன்றைக்கி நீங்கள் இந்த மாதிரி காலை டிஃபனோ நைட்டுக்கு டிஃபனோ நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த தோசையும் நல்லா வெந்துருச்சு முருகலாக, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு தோசையும் அருமையாக கிறிஸ்பியாக வந்திருக்குது. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கார சட்னியும் சேர்த்து வச்சுக்கலாம். பாருங்களேன், பிக்கும் போதே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அது உள்ளே வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு நல்லா டேஸ்ட்டு அட்டாசமாக இருக்கும். நம்மளோட திடீர் தோசை சூப்பராக வந்திருக்கு, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.